ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்டில் ஒரு பழமொழியும் அதற்கான பொருளும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரியவர் பெருமை. இதற்கான பழமொழி நாடறியப்பட்ட பெருஞ்செல்வர் நல்கூர்ந்து வாடிய காலத்தும் வட்குபவோ வாடி வலித்திரங்கி கிடந்தே விடினும் புலித்தலையை நாய் மோத்தல் இல். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாடெங்கும் அறியப்பட்ட புகழினை உடைய பெரிய செல்வராக விளங்கிய ஒருவர் அந்த செல்வமெல்லாம் இழந்து போனவர்களாக தளர்ச்சியுற்ற காலத்தினும் பிறர் ஒருவருக்கு தாழ்வார்களோ? வாடிப்போய் நரம்புகள் வலித்து சுருங்கி கிடந்து இறக்கின்றதாயினும் புலியினுடைய தலையை நாயானது அஞ்சாமற் சென்று மோந்து பார்ப்பது என்பது இல்லையல்லவோ? அதாவது என்ன, இந்த பழமொழியோட பொருள் என்னென்னா, புலி எவ்வளவு தான் வாடி தளர்ந்து கிடந்தாலும் நாய்க்கு அதன் அருகே சென்று மோந்து பார்க்கும் தகுதி ஒருபோதும் உண்டாவதில்லை. அதுபோலவே பெரியோர் வாடி வறுமையுற்றாலும் சிறியோருக்கு அவரை அணுகும் தகுதி ஒருபோதும் உண்டாகாது என்பது கருத்து. புலித்தலையை நாய் மோத்தல் இல் என்பது பழமொழி. அதற்கு துணிவு வராது. ஸோ புலித்தலையை நாய் மோத்தல் இல் அப்படிங்கிறதோட பொருள் பெரியவர் பெருமை. அதாவது புலி எவ்வளவுதான் வாடி இருந்தாலும் அதுக்கு அருகில் சென்று பார்க்க நாய்க்கு வந்து துணிச்சல் வராது. அதுபோல தான் பெரியவர்கள் வந்து வாடி வறுமையில் இருந்தாலும் சிறியோர் அவர்களை அணுக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you.